உங்கள் புழைக்கடை தோட்டத்து வாவியுள் உங்கள் புழைக்கடை தோட்டத்து வாவியுள் வியுள் செங்கல் நீர்வாய் நெகிழ்ந்து ஆம்பல்வாய் கூம்பின காங்கள் உங்கள் கடை தோட்டத்து வாவியுள் செங்கல் நீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல்வாய் கூம்பின உங்கள் பூழைக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கல் நீர்வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கோம்பெனகான் செங்கல் போடி கூரை வெண்பல் தவ தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதந்தார் தங்கள் தீரு கோயில் சங்கிடுவான் போதந்தார் செங்கல் போடி கூரை வெண்பல் தவ தவர் தங்கள் தீரு கோயில் சங்கிடுவான் போதந்தார் எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்கா எழுந்தீரா நங்கா எழுந்தீராய் நானாதாய் நாவுடையாய் நங்கா எழுந்தீராய் நானாதாய் நா உடையாய் நானாதாய் நா உடையாய் நானாதாய் நா உடையாய் எங்களை முன்னம் வாய் பேசும் நங்காய் எழுந்தீராய் நானதாய் நாவுடையாய் சங்கோடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் சங்கோடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் ശോട് ചക്കരം ഏന്ദും തടക്ക എൻ പങ്കയ കണ്ണനെ പാടേലോരും പാവായ ശങ്കോട് ചക്കരം ഏന്ദും തടക്ക എൻ പങ്കയ കണ്ണനെ പാടേലോരും പാവായ ശങ്കോട് ചക്കരം ഏന്ദും തടക്ക എൻ പങ്കയ കണ്ണനെ പാടേലോരും പാവ